நம்மளுடைய மிளகு இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிடக்கூடிய குறு மிளகு, இந்த மிளகோட விலைய ஒரு ஒரு டாலர் விலை ஏற்றாமல் இருந்திருந்தால், ஒரே ஒரு டாலர் மிளகுடைய விலையை ஏற்றாமல் ஐரோப்பிய வணிகர்கள் மிளகின் விலையை ஒரே ஒரு டாலர் ஆயிரத்தி நானூறு ஐநூறுகளில் விலையேற்றாமல் இருந்திருந்தா நானூறு வருட அடிமை வாழ்வு இந்தியாவுக்கு இருந்திருக்காது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பேசுவதற்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம். ஆயிரத்தி ஐநூறுல மிளகு வியாபாரிகள் வந்து கான்ஸ்டான்டினோபிள் வழியாக நிறைய மிளகை வணிகம் செய்து ஐரோப்பிய வணிக ஐரோப்பிய பெரிய ரோமாபுரி அரசர்களுக்கு மிளகை இந்தியாவிலிருந்து எடுத்துக்கொண்டு விற்பனை செய்து வராங்க. ஒரு நாட்டுக்கு வரி கட்டணும்னா கூட பொற்காசுகள் அல்லது மிளகை பயன்படுத்தலாம். அப்படிதான் மிளகுக்கான நிலைமை அன்று இருந்தது. நீங்கள் வந்து பழைய மெடிட்டரேனியன் வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மிளகினுடைய மகத்துவம் அவ்வளவு ரொம்ப முக்கியம். ஒண்ணு, உங்கள்கிட்ட இருக்கிற பொற்காசை கொடுங்க, இல்லைன்னா மிளகை கொடுத்து உங்களுடைய வரியை கட்டிவிடலாம் என்ற ஒரு சூழல் அன்றைக்கு ஐரோப்பிய அரசில் இருந்தது. அப்பொழுது மிளகு விளைந்த இடம் வந்து இந்தியாவினுடைய இடமும் சில ஒரு சில தெற்காசிய நாடுகள்ல இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் தான் பெருவாரியாக மிளகு வந்தது, இந்தியாவிலிருந்து தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ மிளகினுடைய விலையை அந்த வணிகர்கள் விலையேற்றுகிறார்கள். எங்களுக்கு பத்தாது, நாங்க நிறைய சிரமம் எடுத்து வருகிறோம், அதனால ரெண்டு டாலர் எங்களுக்கு கூடுதலாக விலை வேண்டும் என்று கூட்டியதுனால ஸ்பானிஷ்ல இருக்கக்கூடிய அரசுகளும் அதுக்கப்புறம் ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய பல மன்னர்களும் நிறைய பொருள் கொடுத்து, இவங்க ஒருத்தட்ட இருந்தா நம்ம வந்து மிளகு வாங்கணுமா, நாம போய் கடல் வழியாக பாதைகளை கண்டுபிடித்து மிளகை எடுத்து வரலாம் என்று ஆரம்பித்து மிளகுக்காக இந்தியாவில் வந்து முதல் முதலில் ஐரோப்பியர்கள் வந்து கோலோச்ச துவங்கினாங்க. அதுல இருந்துதான் இந்தியாவினுடைய அடிமை வரலாறை துவங்குகிறது. அன்னையிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம கடுகுல வந்து நிக்கிறோம். மிளகுல வந்து நம்ம என்ன நின்னோம்னா மிளகை இழந்து அதுக்கப்புறம் பெரிய நானூறு வருட அடிமை வாழ்வை வந்து இன்னைக்கு மிளகுங்கிறது எங்கேயோ எப்போதோ பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கு. ஆனா இன்றைக்கு இந்த சுதந்திர தின விழால இன்றைக்கு நமக்கு ஒரு அடிமைப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கிற பொருள் கடுகு. என்னடா திடீர்னு கடுகை பத்தி பேசுறாரு, கடுகுல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். இவ்வளவு நாள் நாம் பயன்படுத்தப்பட்ட கடுகையிலிருந்து மாறி ஒரு மரபணு மாற்றப்பட்ட ஒரு கடுகை இந்திய அரசாங்கம் நமக்குள்ள கொடுக்க போறதுக்கான அடிப்படை முயற்சிகளை துவங்கிட்டாங்க. ஒரே ஒரு பெரு நிறுவனம் ஒண்ணு மரபணு மாற்றப்பட்ட கடுகை வந்து விளைவித்து அதை பெரிய அளவில் ஆராய்ச்சி செய்து இங்கே வந்து ஒரு பிடி கடுகாக இந்தியா முழுக்க இன்னும் ஆறு மாதங்களிலோ ஒரு வருடங்களிலோ வந்து விடலாம். அப்படி வந்துருச்சுன்னா ஒட்டுமொத்த தேசத்துல அந்த மரபணு மாற்றப்பட்ட கடுகு மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு சூழலுக்கு இந்த மிளகிலிருந்து கடுகு வரைக்கும் நடந்த காலகட்டத்துல அது வரைக்கும் உள்ள மாற்றங்களை நாம கொஞ்சம் பார்த்தோம்னா நாம் எதை இழந்தோம், என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியும். இந்த காலகட்டத்தில் நடந்த மாற்றங்கள்ல பெருவாரியான உடல் நலத்தில் பெருவாரியாக நடந்த மாற்றங்கள்ல நாம இழந்த மரபு சார்ந்த உணவுகளையும் மரபு சார்ந்த மருத்துவத்தையும் மரபு சார்ந்த நல புரிதலையும் நாம் இழந்ததுதான் இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் பெருவாரியான காரணமாக இருக்கிறது. நவீன மருத்துவத்தை நாம் எந்த இடத்திலையும் குறை சொல்வதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு பிரச்சனை அறிவியல் அல்ல, அறிவியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கோலோச்சி கொண்டிருக்கிற மிகப்பெரிய வணிகம். அந்த வணிகம் தான் அன்றைக்கு மிளகை நம்மிடமிருந்து அப்புறப்படுத்தியது. இன்றைக்கு கடுகுக்கு முன்னால் மிகப்பெரிய சிவப்பு கம்பளம் விரித்துக் கொண்டிருக்கிறது. இதை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வணிகத்தினுடைய ஒரு பாதிப்பினால் தான் இன்றைக்கு மரபு சார்ந்த உணவுகள் பின்தள்ளப்பட்டு கொண்டே வருது. நம்முடைய உலக நாடுகள் அத்தனையிலையும் மரபு உணவுகள் இருக்கு. சீன நாட்டுக்கு போனீங்கன்னா அவங்க நாட்டு மரபு உணவு மிகச்சிறந்த உணவு தான். தமிழர் உணவா சீன மரபு உணவா அப்படின்னு போராட வேண்டிய அவசியமே இல்லை. மெக்சிகோ நாட்டுக்கு போனீங்கன்னா அவங்க நாட்டினுடைய மரபு உணவு மிகச்சிறந்த உணவு. குவாண்டமாலான்னு ஒரு ஒரு வரைபடத்துல, உலக வரைபடத்துல ஒரு சின்ன நிலக்கடலை சைஸ் தான் இருக்கும் குவாண்டமாலான்னு. அந்த நாட்டுக்குன்னு ஒரு மரபு மருத்துவம் இருக்கிறது, அந்த நாட்டுக்கென்று ஒரு மரபு உணவு இருக்கிறது. அது மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு மரபு மர உணவு தான். அதனால இங்க வந்து பிரச்சனை இந்த நாட்டு மரபு உணவு சிறந்ததா அந்த நாட்டு மரபு உணவு சிறந்ததா, என்னுடைய தமிழர் உணவு தான் மிகச்சிறந்தது என்ற வாதத்திற்கான இடம் நமக்கு தேவையில்லை. ஆனா இதுல எல்லா நாட்டு மரபு உணவுகளை விட நம்முடைய தமிழர் மரபு உணவுகள்ல மிகச்சிறந்த தரவுகளும் பதிவுகளும் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. மற்ற உணவுகள்ல வெறுமன அந்தந்த நாட்டில் விளையும் பயிர்களை அப்படியே அவர்கள் சாப்பிட்டு வந்திருக்கிறார். ஒரு மெக்சிகன் உணவு எடுத்தா மெக்சிகனுடைய மரபு உணவுல அவர்கள் ஊர்ல சோளம் இருக்கும், அவர்கள் நாட்டு தக்காளி இருக்கும், அவர்கள் நாட்டில் விளையக்கூடிய மிளகாய் வற்றல் இருக்கிறது. இப்படி எல்லாத்தையும் வைத்துதான் அந்த நாட்டினுடைய மரபு உணவு இருக்கு. ஆனா நம்ம நாட்டு உணவுகள்ல ஒரு மிகச் செறிவான மிகப்பெரிய ஒரு மரபு உணவு கூட்டம் இருக்கு. அந்த மரபு உணவுகளை வகுத்தது காலகட்டத்திற்கேற்றாற்போல் சாப்பிட வகுத்தது. எந்த பருவத்தில் எந்த உணவை எடுக்கணும், எந்த பருவத்தில் எந்த உணவை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு அறிவியல் தரவுகள் இங்கே மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய எல்லா நாடுகள் உணவையும் எடுத்து பார்த்துட்டு தமிழர் உணவையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தோம்னா எந்த நாட்டிலையும் தாளிக்கிற பழக்கம் கிடையாது. எந்த நாட்டு உணவுகள்லையும் தாளித்து எடுத்தல்ங்கிற உணவு கிடையாது. நீங்க சீன உணவு எடுத்துக்கொள்ளுங்க, மெக்சிகன் உணவு எடுத்துக்கொள்ளுங்க, ஆப்பிரிக்க நாட்டு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள், ஐரோப்பிய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெயை பயன்படுத்துறது கூட சீசனிங் அப்படின்னு கடைசியா சமையல் செய்ததுக்கு அப்புறம் லேசா மேல ஊத்தி சாப்பிடக்கூடிய பழக்கம், அதற்கு பேர் சீசனிங் அப்படிம்பாங்க. அப்படித்தான் உண்டு. இங்கே வந்து ஒரு தாளித்து எடுத்தல் அப்படின்னு ஒரு பழக்கம் இங்க இருக்கு. ஏன் தாளித்து எடுத்தல் பழக்கம் வந்திருக்கு?
நம்ம எல்லாருக்கும் நிறைய பெண்கள் இருக்கோம், நிறைய பேர் முதியவர்கள் இருக்காங்க. நம்ம வீட்டுல தெரியும், எல்லாத்தையும் கடைசியில சமைச்சு ஒரு கடுகு உளுந்து பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டி எடுத்துட்டு வரோம். ஆனா இந்த பழக்கம் எப்படி வந்தது? கே டி அச்சையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய உணவியல் அறிஞர் இருக்கார். அவர் நிறைய விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். கடந்த ஒரு ஆயிரம் ஆண்டுகளில் நம் தமிழ்நாட்டுல, வட இந்தியால, மத்திய இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை, உணவு பழக்க வழக்கங்களை பதிவு செய்துட்டு வர்றார். அவர் ஒரு கருத்தை சொல்றார். இந்த தாளிசம் பண்ணுது அப்படிங்கிறது வந்து நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருந்தது. எல்லா உணவுகளையும் சமைத்ததுக்கு அப்புறம் திரிதோட சம பொருட்கள் அப்படின்னு ஒரு எட்டு சரக்கை சேர்க்கிறது சித்த மருத்துவத்தினுடைய ஒரு மிக தலையாயன ஒரு பழக்கம். ஒரு உணவை பல்வேறு கூறுகள் உள்ள பல்வேறு சுவைகள் உள்ள உணவை ஒன்றோடு ஒன்று கூட்டி சமைக்கும் பொழுது, அது ஏற்றுக்கொள்ளும் போல் சமைக்கும் பொழுது சில நேரங்களில் அதில் ஒன்றோடு ஒன்று சேரும் போது ஏற்படக்கூடிய சில விரும்பத்தகாத விளைவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக திரிதோட சம பொருட்களை சேர்த்தாங்க. அந்த திரிதோட சம பொருட்கள்ல கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் கிடையாது. அன்றைக்கு இருந்தது வேற. சுக்கு இருந்தது, மிளகு இருந்தது, பெருங்காயம் இருந்தது, ஏலம் இருந்தது, வெந்தயம் இருந்தது. இதுதான் திரிதோட சம பொருட்கள் இருந்துச்சு. அதுல ஒரு இனிப்பு உள்ள உணவு நம்ம எல்லாம் தெரியும், பாயாசம் போட்டா அதுல ஏலக்காய் கிடக்கும். பாயாசத்துக்கும் ஏலக்காய்க்கு என்ன சம்பந்தம்? ஒரு மனம் நல்லா வேணும்னா வேற பொருளை கூட போட்டிருக்கலாம். எதற்காக ஏலம் சேர்த்தார்கள் அப்படின்னா, இனிப்பு சாப்பிடும் பொழுது ஒரு கபம் உடலில் பிரவாகம் எடுக்கும், உடல்ல நிறைய ஐயம் சேர்ந்ததுன்னா சளி பிடிக்கும். ஒரு இனிப்பு உடலை வளர்க்க வேண்டிய பொருள், அதே சமயத்துல கொஞ்சம் சளியும் சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூடவே ஒரு ஏலக்காயை சேர்த்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் சமைக்கும் பொழுது அதுல எதுவும் கேடு வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திரிதோட சம பொருட்களை கடைசியாக சேர்க்கும் வழக்கம் இருந்தது. அந்த வழக்கம் தான் படிப்படியாக மருவி மருவி வருங்காலத்துல வந்து கருவேப்பிலை சேர்க்கிறது, உளுந்தம்பருப்பு சேர்க்கிறது, ஒவ்வொரு விஷயமா வந்திருக்கு.